ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்க்குற விஷயங்கள் சரியாக இருந்துட்டுனா ஓகே தான். ஆனால் வந்து அதே நம்மளுக்கு சரியாக இல்லை, இது வந்து நீங்கள் எதுக்கு அதுக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சொல்கிறதுல இருக்குது அப்படின்னா அதுக்காக நம்ம யாரையும் வந்து இது பண்ணிட முடியாது. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில இடங்கள்ல நம்மளுக்கு கிடைக்காததாக இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஏதாவது வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நானும் வந்து இது பண்ணிக்கிறேன். ஆனால் வந்து உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, ஏன் அப்படி அப்படின்ட்டு அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நான் எதுவும் சொல்ல விரும்பலை, உங்களுக்கே வந்து அது புரியுங்கிறது நான் நினைக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன். என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதையும் வந்து சாதிக்க முடியுதோ இல்லையோ அதெல்லாம் நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத விஷயங்களாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்கள்கிட்ட வந்து பேச முடியாமல் இருக்கிறேன், நீங்கள் வந்து பேசிடுறீங்க ஈஸியாக, நான் வந்து பேச முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது அதுதான் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதை தாண்டி நம்ம எதையும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, போக போக எல்லாத்தையும் பார்த்துக்குவோம். அப்பப்போ நம்ம வந்து அதுக்காக வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்லவோ இல்லை அவங்க இது சரியில்லை இவங்க சரியில்லைன்னு சொல்லவோ நம்மளுக்கு ச இது கிடையாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்கிறதுக்கான இது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் அவங்கள நம்ம வந்து சம்மந்தப்படுத்துறதுலையோ இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் நம்மளால் வந்து இது பண்ணுறதுலையோ எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை, புரியாத விஷயங்களை நம்ம வந்து எதுக்குமே வந்து ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம வந்து குழப்பிக்காமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் முடிஞ்சது நம்ம எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வந்து அவங்கள இவங்களன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லாமல் போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம சமாளிப்போம், சமாளித்து தான் ஆகணும். ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாரையும் வந்து கம்பேர் பண்ணிக்க முடியாது, கம்பேர் பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய போகிறாங்களோ அதை செஞ்சாங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே, நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நான் வந்து சொல்கிற மாதிரி இல்லை, போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். அந்த கிடைக்கிற விஷயங்களை டேரெக்டாக வந்து நம்ம வந்து இது பண்ணிக்காமல் அங்கேருந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்ப்போம், முயற்சி கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் எதிர்பார்க்குறது. ஏன்னா நம்மளால் முடிஞ்சது வந்து மற்றவங்கள வந்து நம்பியோ இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறதுலையோ வந்து எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.